எங்க? ஆ எந்த எந்த இதில் ஸ்கூல் எங்கே இருக்கு? எங்க வை இந்த வரேன். ஏன் அந்த பையன் இப்போ ஸ்கூலில் பொங்கல் கொண்டாடுறாங்களாம். இந்த ப அந்த பையன் இப்போ இந்த பையன் ஸ்கூலில் ஃப்ரெண்டு ஸ்கூலில் போயிட்டு வரேன் பாட்டின்றான்.
இல்ல வேலை
ஆ என் ரேசன் என் ரேசன் அது ரொம்ப கஷ்டம்ல, பாவம்ல.
இல்லப்பா, டெய்லி அங்க போகணும். அஞ்சு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு நாளைக்கு மட்டும் ஃப்ரெண்டு கூட போக சொல்லு.
நான் இன்னைக்கு தானே பொங்கல் கொண்டாட்டம்.
பொங்கல் கொண்டாட, பொங்கல் சாமி கும்பிட நம்ம நேற்று கொண்டாட, நான் கொண்டாடி வந்தேன். நேற்று போய் நேற்று கொண்டாடத்தான் கூட்டி போனேன்.
பிள்ளைங்க
போன் நொறுக்கி போனை வாங்கி.
ஐயோ வாய் அதிகமாக பேசாத.
சரி பார்த்துக்கோ, அவ்வளோதான் அவ்வளோ.
அது ஏன் போனு ஜெனிஃபா?
நான் இப்ப பேச மாட்டேன். ஓ போனா இருந்தாலும் அவன் கையில இருந்து அவன் நொறுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல. நான் அடுத்தவன்ட்ட பேசவே மாட்டேன்,
சபரி வந்து கிளம்பு சபரி, போன என் கையில் கொடு சபரி.
பேச மாட்டேன்.
சபரி கிளம்பு சபரி.
சபரி பாட்டியே டீல் பண்ணி டீல் பண்ணு டீல் பண்ணு
ஏ ஏ நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். டீல் பண்ணுறதான் வாழ்க்கை.
டீல் பண்ண அவனை
ஆ கத்தி கதறது வாழ்க்கை கிடையாது. ஐயோ அமர்த்திரவா?
நான் அவன்கிட்ட பேச மாட்டேன். நான் இனிமேல் அந்த
ஆ சரி அமைதியாரு பேசிக்கிறேன். சபரி வா கிளம்பி
அந்த அண்ணன் கடையே ஒப்படைச்சிருந்தாரு.
வா.
இதுக்கப்புறம் வந்து வேற வேலை பத்து
ஐயோ இல்லை இல்லை வேற பேசுமா. ஆ இருக்கேன் நான் போய் ஆதார் கார்டு ஐ ஓட்டர் கார்டு போட்டா பிடிச்சி அனுப்பி விட்டு வரேன். சரி சாமி. சித்ரா வாங்க. I love you ஆயா, குட் மார்னிங். பாப்பா நல்லா இருக்கா? Good morning Chitra. பாப்பா நல்லா இருக்கா? என் பேரன் நல்லா இருக்காங்களா? ஆயா கோயிலுக்கு போகும்போது ஜாக்கெட் குல்லா ஆ எல்லாம் எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு போ. ஆமாம் சாமி, இது இது சொட்டார் சொட்டார். ஆமாம் ஆ எடுத்துக்கிறேன் சாமி. யூகேஎஸ் ஹாய் அண்ணா. பர்வீன் ஓகே பாய். சித்ரா வாங்க. ம் பிரியா வாங்க வாங்க. பட்டு வாங்க வாங்க வாங்க. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா ஆயா கட் பண்ணிடுறேன். கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, துணியெல்லாம் காய போடணும், மடிக்கணும். அதனால் ஆயா கட் பண்ணிடுவேன். கண்ணகி இருக்கீங்களா? போயிட்டீங்களா? ஆயா ஆமாம் ஆயா மாமா. ஆ என் பேரனை காணோம், தூங்குவான் போல். டிமிட்ரி பாய். எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. மாமாக்கு டாட்டா காட்டுறியா? சரி சாமி. முனியன் ம் அழகு அழகு அக்கா, நீங்கள் அழகு அழகு தேவதையாய். I love you so much அக்கா. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனால் அவளால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தான் நம் மனம் விட்டு கொஞ்ச நாள் சைலண்டாக இரு. அப்படியா முனியன்? ஆ வாங்க வாங்க வாங்க. நான்லாம் யாருக்கு மேலே பயப்பட மாட்டேன். பயந்தெல்லாம் யார்கிட்டையும் பேசவும் மாட்டேன். சரியா கண்ணகி? நம்ம மடியில் பயம் க கணம் இருந்தால் தான் நம்ம பயப்படணும். யாருக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். எனக்கெல்லாம் தேவையில்லை. கொஞ்ச நாள் நான் சைலண்ட்லாம் இருக்க முடியாது. வா என் லைஃப் டெய்லி வா. தனுஷ் ப்ரோ இன்ஸ்டா ஐடி என்ன? முனியன் இல்லை முனியன் யூகேஎஸ்.
ஏடா அந்த பாத்ரூம் இந்த பாத்ரூம் சுத்திட்டே இருக்க, இங்க வாடா.
சரி தங்கம், ஆயா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
ஆ
அப்புறம் அப்புறம் நைட்டுக்கு ஒருக்க வரேன், சரிங்களா?
புரியல.
ஆ லைக் போடாதவங்க போட்டு விடுங்க ஆயாவுக்கு.
நீ ஏன் அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். கடைக்கு இப்போ வண்டி சாய் கொடுத்தேன்ல,
வெடி
சபரி சபரி சோப்பு தானே?
சபரி சோப்பா மேல இருக்கு பாரு.
அதில் அதில் என்னது எது மேலேயும் இல்லை, என்னது?
அவ தர்றாமல காலை வெட்டிடுறாம கீழே வச்சுட்டா இருக்கு பாரு.
பாய் ஆயா, thank you. அப்புறம் வரேன் அப்புறம் வரேன், சரிங்களா? லிட்டில் ஹாய் சொல்லு, தனுஷ் ஹாய் சொல்லுங்க.
சட்டையை போட்டுட்டு கடைக்கு போகிறதுக்கு சோப்பை கொடுத்துட்டு வா வேமா.
இருக்கட்டும், வாங்கிட்டு வரேன் வரப்ப.
இல்ல இல்ல இந்த இந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வா போ.
சரி.